Venus கிரகங்கள் பற்றி தெரியாத சில உண்மைகள். Venus கிரகங்கள் ஒரு நாள் கடந்து போனா அது நம் பூமி மேல ஒரு வருஷம் இருக்கிறது என்று அர்த்தம். நம்ம பூமி மேல நாள் இணைத்து பார்த்தா Venus ஆக்சிஸ் சுத்தி வர சுமார் இருநூத்தி நாற்பத்தி மூன்று நாட்கள் ஆகும். எல்லா கிரகங்கள் இணைத்து பார்த்தா Venus கிரகங்கள் மிக நீண்ட நாள். ஆனா சூரியனை சுற்றி வர இருநூத்தி இருபத்தைந்து நாட்கள் ஆகும். ஆனா ஒரு வருஷம் நமக்கு ஒரு நாள் ஆனா குறைவு தான். ஆச்சரியமாக இருக்குல்ல? இருக்கிற கிரகங்களோடு பார்த்தா Venus பின்னாடி சுத்துகிறது. ஆனா நீங்க வீனஸ்ல இருந்தா சூரியன் மேற்கு உதய்கிறது, கிழக்கு மறைகிறது. வீனஸ்ல அட்மாஸ்பியர் ரொம்ப சூடாக இருக்கிறது. அங்க காலை இரவு ஆனா டெம்பரேச்சர் சுமார் தொள்ளாயிரம் ஃபாரன்ஹீட் நானூத்தி எழுபத்தி ஐந்து செல்சியஸ் இருக்கிறது. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு கண்ணாடி கிளாஸை கூட கரையக்கூடிய அவ்வளவு வெப்பம். Venus கிரகங்கள் கொஞ்ச நாளாக சூரியனை ஒரு பக்கமா பார்த்து கொண்டிருக்கிறது. Venus அட்மாஸ்பியர்ல டெம்பரேச்சர் இரண்டு பகுதியும் சரிசமானமாக இருக்கிறது. இந்த மாதிரி பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.